இசைஞானி இளையராஜாவின் எண்பத்து இரண்டுவது பிறந்த நாளை முன்னிட்டு பழனியை சேர்ந்த ஓவியர் ஒருவர் இளையராஜா இசை அமைத்த தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை வைத்தே இளையராஜாவின் ஓவியம் வரைந்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சத்திரப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வருபவர் அன்பு செல்வன். வருகிற ஜூன் மூன்றாம் தேதி இளையராஜாவின் எண்பத்து இரண்டுவது பிறந்த நாளை முன்னிட்டு இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படமான அன்னக்கிளி திரைப்படம் முதல் தற்போது இசையமைத்துள்ள தாரை தப்பட்டை திரைப்படம் வரையிலான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை வைத்தே இளையராஜாவின் உருவத்தை ஓவியமாக வரைந்து உள்ளார். இது இளையராஜாவின் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஓவியர் அன்பு செல்வனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பழனியிலிருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் ஆசிக் அலி. எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
திங்கள் ஜூன் மூணாம் தேதி இசைஞானி இளையராஜா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் வந்து எண்பத்தி ஒரு வயதாகிறது. ஜூன் மூணு வந்து எண்பத்தி ஒரு வயது கடக்கிறாரு. அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அவர் இதுவரையிலும் இசையமைத்த திரைப்படங்களின் தலைப்பை கொண்டு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் முதன் முதலாக இசையமைத்த அன்னக்கிளி முதல் இப்பொழுது தற்போது விடுதலை வரை, விடுதலை பாகம் ஒன்று முதல் அதுவரையில் அவருடைய இசையமைத்த இசை தலைப்புகளை வச்சு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேலே அவர் மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ப்ளஸ் அவர் சிம்பனி இசையமைச்சது, தனியாக ஆல்பங்கள் பண்ணினது, இது எல்லாம் கலந்து அவர் அந்த தலைப்புகளை மட்டும் வச்சு ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இது இசைஞானி அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் நிறைய சிறப்பு பெற்றிருந்தாலும் எங்களால் நம்ம தமிழர்களாகிய தமிழர்கள் வாழ்வில் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து அவர் நம்ம நம்ம இசையோடு கலந்து இருந்த அவருக்கு ஒரு சின்ன நன்றி கடனாக இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.